Bigg Boss ரசிகர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான மூணாவது promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த மூணாவது promo வை பொறுத்தளவுல இந்த வாரம் எவிக்ஷனுக்காக நாமினேட் செய்யப்பட்ட போட்டியாளர்கள் எல்லாருமே அவங்களோட பெட்டியை பேக் பண்ணிட்டு வெளியே வந்து நிக்கிறாங்க. அந்த நேரம் Bigg Boss என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்க யாருமே எதிர்பார்க்காத ஒரு நிகழ்வு இந்த Bigg Boss வீட்டுல நடக்க போகுது. இன்னைக்கு இந்த வீட்டுல மிட் வீக் Eviction நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதாவது இந்த வாரம் எவிக்ஷனுக்காக நாமினேட் செய்யப்பட்ட ஆறு நபர்கள்ல இருந்து ஒரு நபர் வெளியேற போறாங்க அப்படிங்கிற அறிவிப்பை Bigg Boss கொடுக்குறாரு. இதுவுமே ஒரு டாஸ்கை வச்சுதான் முடிவு பண்றானுங்க. அதாவது எவிக்ஷனுக்காக நாமினேட் செய்யப்பட்ட ஆறு நபர்களோட முகம் பொருந்திய டைல்ஸ் இருக்குது. அதுவும் துண்டு துண்டா இருக்குதுங்க. அந்த துண்டுகளை அடுக்கிட்டு இருக்காங்க. யாரோட முகம் முழுமை அடையிலையோ அந்த நபர் இந்த வீட்டை விட்டு வெளியேற்றப்படுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு Bigg Boss. கண்டிப்பா இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல அனன்யா வெளியேறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்குது. என்னதான் இருந்தாலும் நிக்சன் வெளியே போயிட மாட்டானா அப்படிங்கிற ஒரு ஆசையும் இருக்கு அப்படின்னு சொல்லாங்க. அதாவது நிக்சனை பொறுத்தளவுல Bigg Boss வீட்டுக்குள்ள அவன் பண்ணாத பொறுக்கித்தனம் கிடையாது. போன வாரத்துல கூட அர்ச்சனா கிட்ட ரொம்பவே கேவலமா தேர்ட் ரைட் ரவுடி மாதிரி பேசியிருப்பான். அது மட்டும் இல்லாம அவனை பொறுத்தளவுல பெண்களை அவன் பாக்குற பார்வையே சரியில்லை. இந்த சீசனை பொறுத்தளவுல தொடங்கின ரெண்டாவது வாரத்துல இருந்தே இவன் ஒரு பொறுக்கி தான் அப்படிங்கிற மாதிரி தான் பேசப்பட்டு வருது. ஆனா விஜய் டிவியை பொறுத்தளவுல அவனுக்கு கண்டென்ட் வேணும் அப்படிங்கிறதுக்காகவே இந்த பொறுக்கியை இன்னும் காப்பாத்தி உள்ள வச்சிருக்கானுங்க. போன வாரமே நிக்சன் வெளியே போக வேண்டியவன். அது மட்டும் இல்லாம போன வாரம் அவ்வளவு கேவலமான வேலைகள் பார்த்தோம். கமலை பொறுத்தளவுல நிக்சனுக்கு ஆதரவு கொடுத்து நிக்சனுக்கு எதிராக யாரெல்லாம் பேசினாங்களோ அவங்களெல்லாம் அசிங்கப்படுத்திக்கிட்டு இருந்தாரு கமல். என்னடா எவிக்ஷன்ல வெளியே போகணும்னு நாங்க நினைச்சு ஓட்டு போடாம விட்டா நீங்க என்னடா அவனை காப்பாத்தி மறுபடியும் உள்ள வச்சு எங்களை கடுப்பேத்துறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் Bigg Boss நிகழ்ச்சி போயிட்டு இருந்துச்சு. இருந்தாலும் போன வாரத்தை பொறுத்தளவுல கமல் வந்து இந்த வாரம் மூணு Eviction இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஹிண்ட் எல்லாம் கொடுத்திருந்தாரு. அந்த வகையில இன்னைக்கு Bigg Boss வீட்ல இருந்து ஒரு நபர் வெளியேற்றப்படுறாங்க. அது அனன்யாவா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குது. கமல் சார் எபிசோட்ல வேற ரெண்டு நபர்கள் போவாங்களா இல்லைன்னா ஒரு நபர் தான் வெளியேற போறாங்களா அப்படிங்கறதெல்லாம் பொறுத்திருந்தா பார்த்தாகணும். என்ன பொறுத்தளவுல நிக்சன் வெளியேறினா நல்லா இருக்கும் அப்படிங்கிறது என்னோட கருத்து. உங்களை பொறுத்தளவுல தினேஷ், அர்ச்சனா, கூல் சுரேஷ், விஷ்ணு, நிக்சன், அனன்யா இந்த ஆறு பேர்ல இருந்து எந்த ரெண்டு நபர்கள் வெளியேறினா நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்களோ அவங்களோட பேரை மறக்காம பதிவு பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.